அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. உறவுகளுக்குள்ள இப்ப பிரிவினை, கருத்து வேறுபாடு நிறைய வருது. அப்பாவுக்கும் மகனுக்கும் பிடிக்கல, அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிடிக்கல, கணவனுக்கும் மனைவிக்கு இடையே ஒரு புரிதல் இல்லாம போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்னா, ஒரு ஆணுடைய ஜாதகத்திலேயோ அல்லது பெண்ணுடைய ஜாதகத்திலோ காரக கிரகங்கள் தங்களுக்குள் வேறுபட்டிருந்தால் அந்த உறவுகள் நீடிக்காது, உறவுகள் தொடராது. இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி அப்படிங்கிறது ஜாதகர் குறிக்கும். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல லக்னாதிபதிக்கும் மூன்றாம் அதிபதியும் இருவரும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜாதகருக்கு கூட பிறந்த இளைய சகோதரத்தை கண்டாலே ஆகாது, எலியும் பூனையாக தான் இருப்பார். அதே சமயத்துல லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் உறவு, அதாவது தொடர்பு வந்து ஆறு எட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தாலும் கல்யாணமாகும், கல்யாணமே கொஞ்ச காலத்திலேயே கணவன் மனைவிக்கு இடையே ஒரு புரிதல் இருக்காது, எலியும் பூனை மாதிரி இருப்பாங்க. லக்னாதிபதிக்கும் பதினொன்னாம் அதிபதிக்கும் இடையே உள்ள தொடர்பு வந்து ஆறு எட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு அண்ணனை கண்டா பிடிக்காது. ஒன்பதாம் அதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு தந்தையை கண்டா பிடிக்காது. சில பேர்த்துக்கு லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தா தாய்க்கும் இவருக்கே ஒரு புரிதல் இல்லாம இருக்கும். அப்போ எந்த காரக கிரகமோ அந்த இரண்டு காரக கிரகங்களும் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருந்துச்சுன்னா அந்த உறவு அப்படிங்கிறது நீடிக்காது, துண்டிச்சு விடும். ஒரு தொடர்பு ஃபார்மாலிட்டிக்கு தான் இருக்கும். அப்போ இந்த கான்செப்டை நம்ம எல்லாத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம். எந்த உறவுகளுக்கிடையே ஆறு எட்டா தொடர்பு இருந்ததோ அந்த உறவுகள் கசக்கும் அப்படிங்கிறது ரூல். அப்ப கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வர்றதும், தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு வர்றதும், தாய்க்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு வர்றதும், அண்ணன் தம்பிக்கு இடையே கருத்து வேறுபாடு வருவதும் காரக கிரகங்கள் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருப்பதால் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இந்த உறவு வந்து இப்படியே இருக்குமா இல்ல கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்னா இதுல வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு வருதுன்னா லக்னாதிபதியோ ஏழாம் அதிபதியோ குரு பார்த்தான்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். அப்ப சுப கிரகங்கள் என்பது பாதிக்கப்பட்ட உறவுகளில் ஏதாவது ஒரு காரக கிரகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் தங்களுக்குள் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுவாங்க அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சிறிய தகவல். ஆக காரக கிரகங்கள் பாதிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சுப கிரகங்கள் அந்த காரக கிரகத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் விட்டு கொடுத்து போவாங்க அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். ஆக உறவுகள் கசப்பது எதனால் அப்படின்னா காரக கிரகங்கள் ஆறு எட்டா இருக்கிறதுனால. சில பேர் வந்து அந்த ஆறு எட்டா இருக்கிறப்ப யாராவது ஒரு கிரகத்தை குருவோ அல்லது சுப கிரகமோ பார்க்கும் பொழுது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்குவாங்க. இதுதான் வந்து இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.